வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்கிற வாழ்க்கையில் பாவங்கள் அப்படிங்கிறது தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்களாக ஒவ்வொருத்தருக்குமே அமையும். சிலர் தெரியாமல் செய்யக்கூடியது எப்படின்னா, சிலருக்கு வந்து சிலரை பிடிக்கும், சிலரை பிடிக்காது இல்லையா? அப்படி பிடிக்காத மனிதர்கள் எது செஞ்சாலுமே அது தவறாக நினைக்கிறது பாவத்தினுடைய கணக்கில் சேராது. இதில் தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரணமாகவே இருக்க மாட்டோம், ஆனால் காரணமாக்கப்படுவோம். அந்த வகையில் நம்ம பாவக்காரங்களாக காமிக்கப்படுவோம். அப்படியும் இருக்கும். நம்ம நடந்து போகிற இடத்துல கூட ஒரு எறும்போ ஏதோ ஒரு ஜீவராசியோ இறந்து போகக்கூடிய தன்மை இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் பயன்படுத்துகிற அத்தனையுமே உயிர் வகைகள் தான். அப்போ அது எல்லாமே நம்ம சாப்பிட்றதும் கூட பாவங்கள் தான். அதெல்லாம் இறைவனால் உருவாக்கப்பட்டது. அது நம்ம செய்கிறதுங்கிறதும் இறைவனால் உருவாக்கப்பட்டது தான். அதனால் அதற்கெல்லாம் வந்து இங்கே விமோசனமோ இல்லை அதற்கு பாவ கணக்குக்கான ஒரு பரிகாரமோ கிடையாது. ஆனால் நாம் தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது அதுதான். சரி, இப்போது பாவங்கள் செய்கிறாங்க, அந்த பாவங்கள்லேயே சிறிய பாவம் பெரிய பாவம் என்ற கணக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு வரலாற்று உண்மையோடு உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். ஒரு ஊருக்கு நடுவில் ஒரு மரத்தடியில் ஒரு ஞானி உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுடைய சந்தேகங்களை போய் அவரை கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இரண்டு நண்பர்கள், அவங்க ரெண்டு பேருமே வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து ரொம்ப பாவங்கள் நிறைய செஞ்சுருக்க, அதனால தான் வந்து உனக்கு நீ இவ்வளோ கஷ்டப்படுற. நான் வந்து எந்த பாவமும் பண்ணலை, நான் சின்ன சின்னதாக பாவம் தான் பண்ணியிருக்கேன், மற்றபடி நான் எதுவும் செய்யலை, ஆனாலும் எனக்கு கஷ்டம் வருது. அப்போ நம்ம ரெண்டு பேருக்குமே அப்படி சமமாக கஷ்டம் கொடுக்கலாமா? அப்போ நம்ம அந்த ஞானிகிட்ட போய் கடவுளோட நினப்பு தான் என்ன அப்படின்னு நம்ம போய் கேட்போம், கடவுளோட கணக்கு தான் என்ன அப்படி போய் கேட்போம் அப்படின்னுட்டு ரெண்டு பேருமே போய் கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது ஞானிகிட்ட, ஐயா நான் ஒரே ஒரு பாவம் தான் பண்ணேன், அது ஒரு மிகப்பெரிய பாவமாக அன்றாடம் நான் நினச்சி நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்துறேன். ஆனால் அந்த பாவத்திற்குரிய பலனுங்கிறது என்னை ரொம்ப வாட்டுது ஐயா, நான் என்ன பண்ணணும் அந்த பாவம் தீர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கேட்டிருக்கார். மற்றொரு நபர் சிரித்த மாதிரிக்கு சொல்லியிருக்காரு, நான் அப்படியெல்லாம் பெரிய பாவம் ஒன்றும் பண்ணலையா, சின்ன சின்ன பாவங்கள் தான், வீட்டில் இருக்க குடும்பத்தினருடையும் மற்றவங்கக்கிட்டையும் குட்டி குட்டியாக தான் பண்ணியிருப்பேன், பெருசாலாம் ஒன்றும் எனக்கு ஞாபகமும் இல்லை, பெருசாக நான் பாவமும் பண்ணலை அப்படின்னு சொன்னாராம். அப்போது சிந்திச்சுட்டு ஞானி சொன்னாராம், ஒரே ஒரு பாவம் பண்ண அந்த நபரை பார்த்து ஒரு பெரிய பாறாங்கல் உன்னால் தூக்கிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் தூக்க போயிட்டார். அதே போல் இன்னொரு நபர்கிட்ட, எனக்கு நிறைய கூழாங்கற்கள் வேணும், அந்த கற்களை எல்லாம் தேடி பிடிச்சி எனக்கு ஒரு ஒரு மூட்டைக்கு சேர்த்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாராம். அவர் போய் ஒரு மூட்டைக்கு சேர்த்து எடுக்க போயிட்டார். ரெண்டு பேருமே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததும் ஞானிக்கிட்ட, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு சொல்லும்போது ஞானி சொல்லியிருக்காரு, அதை அதை நீங்கள் எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சிடுங்க அப்படின்னு சொன்னாராம். இந்த பெரிய பாறாங்கல் தூக்கிட்டு வந்த நபர் போய் முதல்ல வச்சுட்டு வரோம்னு சொல்லிட்டு போயிட்டாராம். ஆனால் அந்த கூழாங்கற்கள் பிறக்கிட்டு வந்தவர் சொன்னாராம், இதை நான் எங்கெங்கேயோ தேடியில பிறக்கினேன், இதை மறுபடியும் போய் எடுத்த இடத்துல நான் எப்படி வைக்க முடியும், அது சரியாக வராதே அப்படின்னு சொன்னாராம். அப்போதுதான் ஞானி சொன்னாராம், ஒரே ஒரு பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவத்தை நினைத்து வருந்தி கண்ணீர் சிந்தக்கூடிய அவனுக்கு எந்தவித பரிகாரமும் இல்லை. அவனுக்கு அவனே வருந்திட்டான் இல்லையா, அதுவே பரிகாரம்தான். ஆனால் சின்ன சின்ன விஷயமாக குடும்பத்தார்களுக்கும் எங்கெல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன பாவங்கள் நீ செய்கிறத எங்கே உன்னால் கணக்காவது வச்சுக்க முடியுமா? அதற்கு பரிகாரம் சொல்கிறதுக்கு கணக்கே வச்சுக்கொள்ளாத ஒரு பாவத்துக்கு எப்படி நான் பரிகாரம் சொல்ல முடியும்? ஆக நீ எப்படி இந்த தேடி பிடிச்ச இந்த கற்களை கொண்டு போய் அதே இடத்துல வைக்க முடியாதோ அதே போல் நீ செஞ்ச பாவங்களுக்கான பரிகாரமும் கிடையாது. அதை நினைத்து பார்த்து வருந்தவும் உனக்கு முடியாது. ஆக உனக்கு கடவுள் கொடுத்த கஷ்டங்கள் உண்மைதான், உனக்கு கஷ்டங்கள் தீர்வு கிடையாது. ஆனால் இந்த ஒரு ஒரே பாவம் செய்து வருந்திய அந்த நபருக்கு கண்டிப்பாக தீர்வு இருக்கு. இன்றையிலிருந்து அதை என் மூலமாக இறைவன் வழங்குறாருன்னு சொல்லி அந்த பாவம் செய்து வருந்திய அந்த நபருக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் கொடுத்து ஞானி அனுப்பினாராம். எந்த ஒரு பாவமுமே சின்னதா பெருசான்னு கணக்கு இல்லை தங்கங்களா. யாருக்கும் எந்தவித தீங்கும் நம்ம நினைக்கவே கூடாது. பாவ கணக்குங்கிறது திருப்பி அடிக்கக்கூடியது. எந்த ஒரு கால சூழ்நிலையிலும் அது திருப்பி நம்மையே வந்து சேரும்ன்றதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. நம்ம என்ன செஞ்சாலும் சரி, நல்லது செஞ்சாலும் தீயது செஞ்சாலும் எதிர்வினைங்கிறது இறைவனால் வகுக்கப்பட்ட ஒரு உண்மை. அது நடந்தே தீரும். எந்த பாவமும் யாரும் செய்ய வேண்டாம். இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை மன நிம்மதியோடு, மற்றவர்களுக்கு துன்பம் இல்லாமல் நம்மால் முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்து வாழணுமே தவிர பாவங்களை சேர்த்து கொண்டு சிறிய பாவமா பெரிய பாவமான்ற கேள்விகளோடு பயணப்பட தேவையில்லை. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.